வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் எல்லைக்கு அருகில் ரஷ்ய கடற்படை ஜெனரல் பலி. ஊழியர்கள் வேலை நிறுத்தம். பிரான்சில் நூற்று எழுபது விமானங்கள் ரத்து. ஜெர்மனியில் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கோடரியால் தாக்குதல், ஒருவர் காயம். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய கொடூர தாக்குதல், கடும் கோபத்தில் ட்ரம்ப். சுற்றுலாத்துறையில் முதலாவது இடத்தை இழந்தது பிரான்ஸ். ஒடேசாவில் குடியிருப்பு கட்டிடம் மீது ரஷ்யா தாக்குதல், நச்சுவாயு தாக்கி சிறுவர்கள் அவதி. டீனேஜ் குடிப்பழக்கத்திற்கு கடுமையான விதிகள் வேண்டுமென ஜெர்மனியர்கள் வலியுறுத்து. தலிபான் அரசாங்கத்தை ரஷ்யா அங்கீகரிப்பு. இனி விரிவான செய்திகள். உக்ரைன் எல்லைக்கு அருகில் ரஷ்ய கடற்படை ஜெனரல் பலி. ரஷ்ய கடற்படையின் துணைத் தலைவரான மேஜர் ஜெனரல் மிகைல் குட்கோ உக்ரைனின் சுமி பிராந்தியத்தின் எல்லையான மேற்கு குருஸ்க் பகுதிக்கு சென்ற போது உக்ரைன் தாக்குதலில் பலியானார். ரஷ்ய கூட்டமைப்பின் ஹீரோ என்ற மிக உயர்ந்த பட்டத்தால் அலங்கரிக்கப்பட்ட குட்கோ மார்ச் மாதம் கடற்படை தளபதியின் துணைத் தலைவராக பதவி உயர்வு பெறுவதற்கு முன்பு நூற்று ஐம்பத்தைந்தாவது மரைன் படைப்பிரிவின் தளபதியாக இருந்தார். ஜெனரல் குட்கோவ் தனது படைகளை முன்னணியில் பார்வையிட்ட போது கொல்லப்பட்டார் என்று குர்ஸ்க் பிராந்திய ஆளுநர் அலெக்சாண்டர் கின்ஸ்டீன் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீதான போரில் இதுவரை ரஷ்யாவின் பத்து ஜெனரல்கள் கொல்லப்பட்டதாக மொஸ்கோ உறுதிப்படுத்தியுள்ளது. ஊழியர்கள் வேலை நிறுத்தம். பிரான்சில் நூற்று எழுபது விமானங்கள் ரத்து. பிரான்சில் சம்பள உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விமான போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் விமான சேவைகளை நாற்பது சதவீதம் அளவுக்கு குறைக்கும்படி பிரான்ஸ் விமான போக்குவரத்து துறை அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஐரோப்பாவின் மிகப்பெரிய விமான போக்குவரத்து நிறுவனமான ரியான் ஏர் நூற்று எழுபது விமானங்களை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ரியான் ஏர் விமான போக்குவரத்து நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இதனால் இங்கிலாந்து, கிரீஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகளுக்கு செல்லும் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பாதிக்கப்படுவார்கள் என தெரிவித்துள்ளது. ஜெர்மனியில் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கோடரியால் தாக்குதல், ஒருவர் காயம். ஜெர்மனி நாட்டின் தெற்கு பகுதியில் ஐசிஓ எக்ஸ்பிரஸ் ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்தது. நீண்ட தூரம் செல்லக்கூடிய அந்த ரயில் ஸ்டிராபிங் மற்றும் பிளாட்லிங் பகுதிகளுக்கு இடையே சென்றது. அப்போது பவாரியா என்ற பகுதியில் ரயில் இன்று சென்றபோது திடீரென பயணி ஒருவர் எழுந்து தன்னிடம் வைத்திருந்த கோடரியால் சுற்றி இருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இது பற்றி தகவல் அறிந்து முனிச் நகர போலீசார் சம்பவ பகுதிக்கு சென்றனர். அந்த நபரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கான காரணம் என்னவென உடனடியாக தெரிய வரவில்லை. வேறு எந்த விஷயங்களையும் போலீசார் வெளியிடவில்லை. உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய கொடூர தாக்குதல், கடும் கோபத்தில் ட்ரம்ப். உக்ரைன் மீது ரஷ்யா ஐநூற்று ஐம்பது ட்ரோன்கள் மற்றும் பதினோரு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துமாறு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் ட்ரம்ப் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான போரை நிறுத்துமாறு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய அதிபரிடம் விடுத்த கோரிக்கையை ரஷ்ய அதிபர் புட்டின் நிராகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாக்குதலுக்கு பிறகு கியூ நகரில் அடர்ந்த புகை சூழ்ந்துள்ளதாக உக்ரைன் அதிகாரிகள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளனர். தாக்குதலில் குறைந்தது இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் இறப்பு எண்ணிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்த தாக்குதலில் கீவில் நாற்பது அடுக்குமாடி குடியிருப்புகள், பயணிகள் ரயில் உள்கட்டமைப்பு, ஐந்து பள்ளிகள் மற்றும் மழலையர் பள்ளிகள் மற்றும் பல கார்கள் சேதமடைந்தன. இதற்கிடையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் ரஷ்ய அதிபர் கவனம் செலுத்தாததால் டொனால்டு ட்ரம்ப் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்ய அதிபருடனான தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு டொனால்டு ட்ரம்ப் இந்த அறிக்கையை வெளியிட்டார். சுற்றுலாத்துறையில் முதலாவது இடத்தை இழந்தது பிரான்ஸ். உலகின் மிகச்சிறந்த சுற்றுலா நாடு எனும் இடத்தை பிரான்ஸ் இழந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரான்ஸ் எழுபத்தோரு பில்லியன் யூரோக்கள் வருவாயை சுற்றுலாத்துறை மூலம் ஈட்டியிருந்தது. உலகின் மிகச்சிறந்த அருங்காட்சியகம், உலக அதிசயங்களில் ஒன்றான ஈஃபில் கோபுரம், உலகை அசத்து மோனாலிசா ஓவியம் என உலகின் சிறப்பான விடயங்கள் பிரான்சில் உள்ள போது முதலாவது இடத்தை பிரான்ஸ் இழந்துள்ளது. கடந்த ஆண்டில் நூற்று இருபத்தி ஆறு பில்லியன் வருவாயை சுற்றுலாத்துறை மூலம் ஈட்டி ஸ்பெயின் முதலாவது இடத்தை தக்க வைத்துள்ளது. பிரான்ஸ் நான்காவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் உலகின் அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தந்த நாடாக இருந்த பிரான்ஸ் அதன் பின்னர் கோவிட் பத்தொன்பது காலத்துக்குள் சிக்குண்டது. அதாவது அந்த கால பகுதியில் ஸ்பெயின் அந்த இடத்தை பிடித்துக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒடேசாவில் குடியிருப்பு கட்டிடம் மீது ரஷ்யா தாக்குதல், நச்சுவாயு தாக்கி சிறுவர்கள் அவதி. ரஷ்யா தாக்குதலில் ஒடேசா குடியிருப்பு கட்டிடத்தில் குழந்தைகள் காயமடைந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒடேசா துறைமுக நகரில் ரஷ்யா நடத்திய அண்மைய இரவு தாக்குதலில் ஐந்து பேர் காயமடைந்தனர். இதில் எரிவாயு நச்சுத்தன்மையால் பாதிக்கப்பட்ட இரண்டு குழந்தைகளும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிராந்திய ஆளுநர் ஓலே கிப்பர் உயிரிழப்புகள் மற்றும் பொதுமக்களின் உள்கட்டமைப்பிற்கு ஏற்பட்ட பெரும் சேதங்களை உறுதிப்படுத்தியுள்ளார். காயமடைந்தவர்களில் ஏழு வயது சிறுவனும் ஒன்பது வயது சிறுமியும் அடங்குவர். புகை உள்ளிழுத்ததால் இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டியிருந்தது.
காயமடைந்த மற்ற மூன்று பெரியவர்களுக்கும் சம்பவ இடத்திலேயே உடனடி மருத்துவ உதவி வழங்கப்பட்டது. இந்த தாக்குதலில் பல மாடி குடியிருப்பு கட்டிடம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஆறு குடியிருப்புகள் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளன. மேலும் முப்பத்தாறு பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. டீனேஜ் குடிப்பழக்கத்திற்கு கடுமையான விதிகள் வேண்டும் என ஜெர்மனியர்கள் வலியுறுத்தல். கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பங்கு ஜெர்மனியர்கள் பதினான்கு வயது சிறுவர்கள் மது அருந்துவதை தடை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஜெர்மனியில் பதினான்கு வயது டீனேஜர்கள் சட்டப்பூர்வ பாதுகாவலருடன் இருந்தால் ஒரு பீர் அல்லது ஒரு கிளாஸ் ஒயின் வாங்கி குடிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். ஜெர்மன் சுகாதார காப்பீட்டு நிறுவனத்தால் நியமிக்கப்பட்ட போர்சா நிறுவனத்தால் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் இளைஞர்கள் மற்றும் மது குறித்து தனிநபர்களிடம் கேள்விகள் கேட்கப்பட்டன. மொத்தத்தில் ஜெர்மனி முழுவதிலுமிருந்து பதினெட்டு தொடக்கம் எழுபது வயதுடைய ஆயிரம் பேர் கருத்து கணிப்பு கேட்கப்பட்டது. பீர் மற்றும் ஒயின் வாங்குவதற்கான சட்டப்பூர்வ வயதை பதினாறிலிருந்து பதினெட்டாக உயர்த்த வேண்டும் என்று பாதிக்கும் மேற்பட்ட ஜெர்மனியர்கள் விரும்புவதாக கணக்கெடுப்பு கண்டறிந்துள்ளது. ஜெர்மனியில் தற்போது பதினெட்டு வயதிலிருந்து மட்டுமே கடின மதுபான விற்பனை அனுமதிக்கப்படுகிறது. மதுபானத்தை விளம்பரப்படுத்துவது என்பது ஜெர்மன் அரசியலில் ஏற்கனவே எழுந்த ஒரு தலைப்பு. மேலும் கணக்கெடுக்கப்பட்ட ஜெர்மனியர்களில் முப்பத்தைந்து வீதமானோர் முழுமையான தடையை விரும்புகிறார்கள். பதிலளித்தவர்களில் மேலும் மூன்றில் ஒரு பகுதியினர் கூடுதல் கட்டுப்பாடுகளை விரும்பினர். தலிபான் அரசாங்கத்தை ரஷ்யா அங்கீகரிப்பு. ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசாங்கத்தை ரஷ்யா அங்கீகரித்துள்ளது. அந்த வகையில் உலக நாடுகளில் தலிபான் அரசாங்கத்தை அங்கீகரித்த முதல் நாடாக ரஷ்யா விளங்குகிறது. ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் இதை ஒரு தைரியமான முடிவு என குறிப்பிட்டுள்ளார். ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சருக்கும் ஆப்கானிஸ்தானுக்கான ரஷ்ய தூதுவருக்கும் இடையில் நேற்று சந்திப்பொன்று நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போதே ரஷ்ய அரசாங்கத்தின் முடிவு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் ரஷ்யாவின் இந்த முடிவு குறித்து பேசிய ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர், நேர்மறையான உறவுகள், பரஸ்பர மரியாதை மற்றும் ஆக்கப்பூர்வமான ஈடுபாட்டின் ஒரு புதிய கட்டம் என்றும் இந்த மாற்றம் மற்ற நாடுகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் எனவும் கூறினார்.